என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் நடைபெற்ற கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டத்தில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்புக்கான தேசிய கொள்கையை ஒன்றிய அரசு உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட பனிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. சென்னை அசோக் நகரில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலைக்குழு கூட்டம் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுச் செயலாளர்கள் துரை ரவிக்குமார், எம்பி சிந்தனை செல்வன், எம்எல்ஏ விசிக சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி, ஆலூர் ஷானவாஸ், பனையூர் உ பாபு, துணை பொதுச் செயலாளர்கள் வன்னியரசு, எழில் கரோலின், ஆதவ் அர்ஜுன், ரஜினிகாந்த், முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், தகடூர் தமிழ் செல்வன், செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் உள்ளிட்ட கட்சியின் உயர்நிலைக்குழு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தியடிகள் பிறந்த தினத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தின் இறுதியாக பனிரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மனித வளத்தை சீரழித்து வன்முறைக்கு வித்திட்டு நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் மது போதைப் பொருள் பழக்கத்தை முற்றாக ஒழித்து கட்டுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசையும் தமிழ்நாடு அரசையும் இந்த உயர்நிலைக்குழு வலியுறுத்துவதாகவும், அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழில் கூறியுள்ளபடி மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்புக்கான தேசிய கொள்கை ஒன்றை உருவாக்குமாறு ஒன்றிய அரசை இந்த உயர்நிலைக்குழு கேட்டுக்கொள்வதாகவும், தமிழ்நாட்டில் மது கடைகளை நிரந்தரமாக மூடுவதற்கு கால நிர்ணயம் செய்து அறிவித்திட வேண்டும் என்றும், மது போதைப் பொருட்கள் நுகர்வை ஒழித்து கட்டுவதற்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் மக்களிடம் பரப்புரை மேற்கொள்ளும் திட்டத்தை தயாரித்து செயல்படுத்த வேண்டும் என்றும், பி எம் ஸ்ரீ என்ற பெயரில் ஹிந்தி, சமஸ்கிருதம் ஆகியவற்றை திணிக்கும் பள்ளிகளை துவக்குவதற்கு ஒப்புக் கொண்டதால்தான் தமிழ்நாட்டுக்கு பள்ளி கல்விக்கான நிதியை தருவோம் என மிரட்டல் அரசியல் செய்து கொண்டிருக்கும் ஒன்றிய பாஜக அரசை வன்மையாக கண்டிப்பதாகவும், தமிழ்நாட்டிற்கு சேர வேண்டிய கல்வி மேம்பாட்டு நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் இந்த உயர்நிலை கூட்டம் வலியுறுத்துவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் அண்மையில் நடத்தப்பட்ட முத்தமிழ் முருகன் மாநாட்டில் அறநிலையத்துறையின் சார்பில் இயங்கும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் ஆகியவை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இதுவரையில் தமிழ்நாடு அரசு கடைபிடிக்கப்பட்டு வந்த அணுகுமுறைகளிலிருந்து வழுவி செல்வதாக அச்சம் மேலிடுவதாகவும், இந்நிலையில் கல்வி தளத்தை மதம் சார்ந்த கருத்துக்களை திணிப்பதற்கு ஏதுவாக பயன்படுத்தும் பாஜக அரசின் அரசியல் நோக்கத்துக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் அறநிலையத்துறையின் நடவடிக்கைகள் அமைந்துவிடக் கூடாது என மத சார்பின்மை கோட்பாட்டின் மீது நம்பிக்கை கொண்டுள்ள திமுக அரசை கேட்டுக் கொள்வதாகவும், தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் ஆணவ கொலைகளை கட்டுப்படுத்த உச்சநீதிமன்றம் ஆணையிட்டவாறு சிறப்பு சட்டம் ஒன்றை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் எனவும், வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது விதிகளின்படி சாதிய வன்கொடுமையால் கொலை செய்யப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு அளிக்கப்பட்டு வரும் இழப்பீட்டுத் தொகையை அண்மையில் சில மாதங்களாக நிறுத்தப்பட்டதும் தேசிய எஸ் சி ஆணையம் தலையிட்டதன் பிறகே மீண்டும் வழங்கப்பட்டதும் அதிர்ச்சி அளிக்கிறது. இனி வரும் காலங்களில் அவ்வாறின்றி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு மாதாந்திர உதவித் தொகையை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் எஸ் சி மக்கள் தொகை சுமார் இருபத்தி நான்கு சதவிகிதமாக உயர்ந்துள்ள நிலையில் அவர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டில் இருந்த பதினெட்டு சதவிகிதமாகவே இன்றும் நீடிக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த அளவு உயர்த்தப்படாமல் இருக்கிறது. அதனை அவர்களது மக்கள் தொகைக்கு ஏற்ப இருபத்தி நான்கு சதவிகிதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் உச்சநீதிமன்றம் உள் ஒதுக்கீடு தொடர்பாக அளித்த தீர்ப்பில் ஒருமுறை இடஒதுக்கீடு உரிமையை அனுபவித்தவர்களின் குடும்பத்தினர் இடஒதுக்கீடு உரிமையை அனுபவிப்பதிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்கின்ற கிரீமி லேயர் முறையை எஸ் சி வகுப்பினருக்கும் செயல்படுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த கிரீமி லேயர் அணுகுமுறை பிற்படுத்தப்பட்டோருக்கே பொருந்தாது என்ற நிலைப்பாட்டை கடந்த முப்பது ஆண்டுகளாக பின்பற்றி வரும் தமிழ்நாடு அரசு இப்போது எஸ் சி பிரிவினருக்கு அதை உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்திருப்பதை எதிர்க்க வேண்டும் என்றும், உச்சநீதிமன்ற தீர்ப்பிலிருந்து கிரீமி லேயர் தொடர்பான கருத்துக்களை நீக்குவதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும், இலங்கை கடற்படையால் தொடர்ந்து தாக்குதலுக்கு ஆளாகி வரும் தமிழ்நாடு மீனவர்களை பாதுகாப்பதற்கும் இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை மீட்பதற்கும் ஒன்றிய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஜெனீவாவில் துவங்கவுள்ள ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த இனப்படுகொலை தொடர்பான அறிக்கை விவாதிக்கப்பட உள்ளது. இலங்கையில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த கூட்டம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இதுவரையிலான ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் எதையும் இலங்கை அரசு செயல்படுத்தவில்லை. இந்நிலையில் செப்டம்பரில் நடைபெறவுள்ள இக்கூட்டத்தில் பங்கேற்கும் இந்திய அரசு இரண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை ராணுவத்தால் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழர்களின் பட்டியலை இலங்கை அரசு வெளியிட வேண்டும். அந்த போரின் போது நடைபெற்ற இனப்படுகொலைக்கு பொறுப்பான ராணுவ அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஐநா மனித உரிமை கவுன்சில் தீர்மானங்களை இலங்கை அரசு செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்த வேண்டுமாறு இந்த உயர்நிலைக்குழு வலியுறுத்துவதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. போராளி மகாத்மா ஐயன்காளி பிறந்தநாளை ஒட்டி கேரள மாநிலம் மூணாறு நகரில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இனிப்பு வழங்கி அவரது உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் இடுக்கி மாவட்ட செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், அம்பேத்கர் தோட்டம் தொழிலாளி யூனியன் தலைவர் செல்வராஜ், மூணாறு நகர பொறுப்பாளர் ராஜமணி, மறையூர் உடையார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோலியனூர் ஒன்றியத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் மேல்பாதி ஊராட்சியில் ஒன்பது புள்ளி மூன்று இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலை கடையும், காவணிப்பாக்கம் ஊராட்சியில் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் நாடக மேடையும், அத்தியூர் திருவாதி ஊராட்சியில் எட்டு லட்சம் மதிப்பீட்டில் நாடக மேடையும், நன்னாடு ஊராட்சியில் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி கட்டிடமும் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் தெற்கு மாவட்ட செயலாளர் பெரியார், ஒன்றிய குழு தலைவர் சச்சிதானந்தம், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் வனிதா ஹரிராமன், திமுக பொறியாளர் அணி அமைப்பாளர் செல்வகுமார், ஒன்றிய செயலாளர் பில்லூர் முகிலன், சங்கத்தமிழன், தேசிங்கு அண்ணாமலை, சின்னத்தம்பி, சுந்தரவளவன், தர்மா, சிறுத்தை குரு, ராபிட், கோலியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட we Nerkunam கிராமத்தில் மாவட்ட செயலாளர் வீரபொன்னி வனவன் தலைமையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கேக் வெட்டி உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், கடலூர் துணை மேயர் தாமரை செல்வன், கண்டமங்கலம் ஒன்றிய குழு தலைவர் வாசன், கண்ணமங்கலம் திமுக ஒன்றிய செயலாளர் கணேசன், விசிக சட்டமன்ற தொகுதி செயலாளர் பால்வண்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் வீடு கட்டும் திட்டத்தில் மூன்று லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்ட அரசாணை பிறப்பித்தும் முழு பணம் வாரியத்தின் மூலம் வழங்கப்படாததை கண்டித்தும் வீடு கட்டி முடிக்கப்படாததை கண்டித்தும் நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. விசிக கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்க மாவட்ட துணை அமைப்பாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை நிறைவேறாத பட்சத்தில் சுடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் எச்சரிக்கை விடுத்திருந்தனர்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு கஜா புயலின் போது பாதிக்கப்பட்ட வேதாரண்யம் நகரப்பகுதியிலே பெரும்பான்மையாக ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி தருவதாக கூறி காங்கிரீட் வீடு மூன்று லட்சம் மதிப்புள்ள வீடுகளை கட்டி தருவதாக சொல்லி தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக அதனுடைய ஒப்பந்ததாரர் கவிதா என்கிற பெண்மணி இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஏடிஎம் கார்டு, கணக்கு, வங்கி கணக்கு புத்தகம் உள்ளிட்ட ஆதார் அட்டை உள்ளிட்ட வாங்கி கொண்டு இதுவரை வீடு கட்டி கொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தும் பல்வேறு அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் கோரிக்கை மனு அனுப்பியும் கூட இதுவரை எந்த அரசு அதிகாரிகளும் இந்த போராட்ட குழுவினரை பாதிக்கப்பட்ட மக்களை எட்டி கூட பார்க்கவில்லை. இதனால் இன்றைக்கு வேதாரண்யம் வட்டாட்சியர் அலுவலகம் பாதிக்கப்பட்ட மக்களோடு விடுதலை சிறுத்தைகள் மாபெரும் உண்ணாவிரத தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எழுச்சி தலைவர் வழிகாட்டுதலின்படி அடுத்த கட்ட போராட்டத்தை கூடிய விரைவில் நடத்துவோம் என்றும் இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாத பட்சத்தில் வருகின்ற பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நடத்துவோம் என்று எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி கடலூர் வடக்கு மாவட்டம் பலாப்பட்டு கிராமத்தில் மாவட்ட துணை அமைப்பாளர் தியாகராஜன் தலைமையில் கொடியேற்று விழா மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் தாமரை செல்வன் பங்கேற்று கட்சியின் கொடியை ஏற்றி வைத்தார். ஒன்றிய கவுன்சிலர் அருள் செல்வன் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேரூராட்சி கவுன்சிலர் முகமது இத்ரிஸ், முகாம் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உலகத்தான் என்ற இடத்தில் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை முன்னிட்டு மாநாட்டு துண்டறிக்கை மகளிர் விடுதலை இயக்கத்தின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகராணி செல்வம் தலைமையில் மேல வீதியில் அனைத்து பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி, மாவட்ட துணை செயலாளர் செல்வமணி, மாநில நிர்வாகி ஜவஹர், சிதம்பரம் நகர செயலாளர்கள் ஆதி மூலம் பாவண்ணன், மாவட்ட நிர்வாகி தீரன் பால்ராஜ், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர்கள் செல்வி முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த கயத்தூர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் தலைமையில் கயத்தூர் தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் பல்வேறு போராட்டங்களையும் காவல்துறையின் அடக்குமுறையையும் கடந்து விசிக கட்சியின் கொடியேற்றப்பட்டது. இந்நிலையில் கட்சியின் கொடியேற்றப்பட்ட ஒரு மணி நேரத்திலேயே சாதி இந்துக்களின் ஆதரவோடு விக்கிரவாண்டி காவல்துறையினர் விசிக கொடிக்கம்பத்தை பிடுங்கியுள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிகழ்வின் போது ஒன்றிய செயலாளர் தங்க ஜெயச்சந்திரன், விசிக வணிகரணி மாநில துணை செயலாளர் சரவணன், விக்கிரவாண்டி நகர செயலாளர் சந்தர், ஒன்றிய துணை செயலாளர்கள் சுப்பிரமணி, ஏழுமலை, அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு வெங்கடேச பெருமாள், வணிகரணி விஜய் வளவன், ஒன்றிய கவுன்சிலர் ஏகாம்பரம் கிட்டு, சுரேஷ், பார்த்திபன், மணிகண்டன், சுந்தர், பிரபு உள்ளிட்ட விசிகவினர் உடனிருந்தனர்.
அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளான தமிழர் எழுச்சி நாள் விழா கொண்டாடப்பட்டது. அதனை ஒட்டி இங்கே கொடியேற்றுவதற்காக நான் வருகை தந்திருந்தேன். அப்பொழுது கொடியேற்றும் பொழுது காவல்துறையை சார்ந்த சிலர் கொடியை ஏற்றக்கூடாது என்று தடுத்தனர். இது எங்கள் பகுதிதானே, இங்குதானே ஏற்றுகிறோம், பொது இடத்திலே மற்ற கட்சி கொடி கம்பங்கள் எல்லாம் பறக்கிறது, எங்களை மட்டும் ஏன் ஏற்றக்கூடாது என்ற வினாவை அவர்களிடத்திலே முன்வைத்தோம். அதற்கு அனுமதியோடு வந்து ஏற்றுங்கள் என்கின்ற ஒரு தகவலை அவர்கள் நம்மிடத்திலே கூறினார்கள். இதற்கு முன்பு யாராவது அனுமதி வாங்கி கொடியை ஏற்றியிருக்கிறார்களா, அப்படி ஏதாவது அரசு உத்தரவு இருக்கிறதா காட்டுங்கள் என்பதற்கு நாங்கள் சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டும், இல்லை என்றால் கொடியை தூக்கி எறிந்து விடுவோம் என்று ஒரு அராஜக போக்கோடு காவல்துறை அந்த கொடியை பிடுங்கி எறிவதற்காக அந்த கூட்டத்திற்குள்ளே நுழைந்து இருப்பதர் இருப்பவர்களை தாக்குவதற்கான முயற்சிகளை செய்தார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல். மற்ற சமூகங்களுக்கு எதிராக இந்த கொடியை நாங்கள் எங்கும் ஏற்றவில்லை. இது இந்த மக்களுக்கான உரிமையை வென்றெடுக்கக்கூடிய ஒரு கொடி. இந்த மக்கள் சமத்துவத்தை பெற வேண்டும், இந்த மக்கள் அதிகாரங்களை பெற வேண்டும் என்பதற்காக இந்த கொடியை எங்கள் பகுதியிலே ஏற்றுகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் தோத்தம்பட்டியில் ஆத்தூர் தொகுதி செயலாளர் தண்டபாணி தலைமையில் கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் பாண்டே கலந்து கொண்டு கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கிராமத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் செல்வன், சிறுத்தை ரமேஷ், மணிகண்டன், கிளை செயலாளர் ரங்கராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் வானமாதேவி கிராமத்தில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உலகம் காத்தானில் நடைபெற இருக்கும் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநில மாநாடு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநாட்டிற்கு அதிக அளவில் பெண்களை அணிதிரட்டும் விதமாக கடலூர் தெற்கு மாவட்டத்தில் முதல் முறையாக பெண்களை திரட்டி அவர்களுக்கு எழுச்சி தமிழரின் அரசியல் பயணம் குறித்தும் தற்போது மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அமுதமொழி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் கலந்து கொண்டார். இருவருடன் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வானமாதேவி ராஜா செல்வகுமார், மகளிர் விடுதலை இயக்கத்தின் செயலாளர் உமாபதி கவிதா, பூசபடி ஒன்றிய துணை செயலாளர் சவிதா, முகாம் செயலாளர் கலையரசி, முகாம் பொருளாளர் சிவகுமாரி, முகாம் துணை செயலாளர் கண்ணகி மற்றும் முகாம் அமைப்பாளர்கள் பூபாலன், பரமசிவம், அருள் செல்வன், கருப்பையா, செந்தில் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் அம்பேத்கர் நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த அதே பகுதியைச் சேர்ந்த பழனி செந்தில் மற்றும் பழனியின் மகன் விக்ரம் ஆகியோர் அவரை தகாத வார்த்தையில் பேசி பொது வெளியில் கொலை மிரட்டலும் விடுத்தனர்.
மேலும் மக்கள் பணி செய்ய விடாமல் தடுத்தனர். இதுகுறித்து காஞ்சி தாலுகா காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்ததன் பேரில் காவல் நிலையம் அழைத்து ஆய்வாளர் விசாரணை செய்தார். அந்த விசாரணை மீது நம்பிக்கை இல்லாததால் அவர் மீது மேற்படி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மாநகர மாவட்ட செயலாளர் மதி ஆதவன் தலைமையில் கோரிக்கை மனு வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ், மண்டல துணை செயலாளர் பருத்திகுளம் சேகர், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், தொகுதி துணை செயலாளர் ஸ்டான்லி, மகளிர் விடுதலை இயக்க காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் இந்திரா அம்பேத்கர் வளவன், நகர செயலாளர் நகர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், மாவட்ட நிர்வாகிகள் வழக்கறிஞர் லோகநாதன், செவிலிமேடு ரமேஷ், ஜெய்சங்கர், நகர நிர்வாகிகள் வாசு, பாஸ்டர் சாலமோன், ஒன்றிய குழு உறுப்பினர் ரேகா ஸ்டான்லி, கதர்பூர் கோபி, டாக்டர் அம்பேத்கர் நகர் முகாம் தொழிலாளர் நவீன், ஆகாஷ் சக்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர மகளிர் அணி அமைப்பாளர், காஞ்சிபுரம் மாநகராட்சியின் பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி கௌதமி திருமாதாசன் அவர்களை அம்பேத்கர் நகர் பகுதியை சிமெண்ட் சாலை போடுகின்ற பணியில் இருந்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பழனி மற்றும் அவருடைய உறவினர்கள் சிலர் தகாத வார்த்தைகளால் பேசி மக்கள் பணியை செய்வதை நிறுத்தியிருக்கின்றனர். இதை கேட்டதற்கு எங்களது மாமன்ற உறுப்பினரை தகாத வார்த்தைகளால் அவமதித்து இழிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக கடந்த இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று நாலாம் தேதி அன்று காஞ்சிபுரம் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்திருந்தோம். அந்த புகாரின் பேரில் இன்று விசாரணைக்கு அழைத்திருந்தார்கள். விசாரணையில் மகளிர் எஸ்ஐ விசாரித்தார். அதன் பிறகு ஆய்வாளர் வந்த பிறகு ஆய்வாளர் விசாரித்தார். ஆய்வாளர் விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடத்தில் முறையிட்டிருக்கின்றோம்.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மகளிர் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் தமிழினி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் கள்ளக்குறிச்சியில் வரும் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு வலு சேர்க்கும் வகையில் மாவட்டம் முழுவதும் உள்ள இருபத்தெட்டு ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களுக்கு கிராமங்கள் தோறும் மது ஒழிப்பு குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்குவது குறித்தும், மதுவினால் ஏற்படும் தீமைகள் குறித்து வீதி வீதியாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்க வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சுக்கா ஆதவன், ஒன்றிய செயலாளர்கள் கார்வேந்தன், புகழேந்தி, புரட்சி மாறன், பேரூர் செயலாளர் அகிலன், நகர செயலாளர் எல் ராவணன், மகளிர் அணியினர் கங்கா, பூங்கோதை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருச்சி மாநகர் மேற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஜாமலை பகுதி சார்பில் தேர்தல் பாதையில் கடந்து வந்த இருபத்தைந்து ஆண்டுகள் வெள்ளி விழா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகாரம் பெற்ற விழா மற்றும் எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா ராம்ஜி நகர் கொத்தமங்கலம் காலனியில் மேற்கு மாநகர மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கட்சியின் முதன்மை செயலாளர் பாவரசு பங்கேற்று கல்வெட்டை திறந்து வைத்து கட்சியின் முப்பத்து மூன்று ஆண்டுகள் செயல்பாட்டை கொண்டு செல்லும் வகையில் வான வேடிக்கையுடன் முப்பத்து மூன்று அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்தில் கட்சியின் கொடியை ஏற்றினார். இதனைத் தொடர்ந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. பகுதி செயலாளர் கலியமூர்த்தி, பகுதி துணை செயலாளர் சந்திரமோகன், திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், திருச்சி பாராளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாநில துணை செயலாளர் அரசு, மாவட்ட செயலாளர்கள் கனியமுதன், சக்தி ஆற்றல் அரசு, குரு அன்பு செல்வன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர்கள் புரோஸ்கான், பொறியாளர் அணியின் மாநில துணை செயலாளர் சந்திரசேகரன், ஐம்பத்து ஆறாவது திமுக வட்ட செயலாளர் பாலசுப்ரமணியன், ஐம்பத்து ஆறாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் மஞ்சுளாதேவி, மாவட்ட பொறுப்பாளர்கள் ரஹீம், சரவணன், சுபா சதீஷ், காந்தி, முனுசாமி, சசி குமார், சஞ்சீவன்சன், ராஜ்குமார், கோ மணிகண்டன், கவியரசு, சவுகத் அலி, ஐயப்பன், தேவா, பிரகாஷ், மோகன், குருநாதன், வை மணிகண்டன், ஆஷா, சதீஷ்குமார், மஞ்சுநாத், அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் வெள்ளப்பாக்கம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஆறுமுகம், பழனிவேல் மற்றும் அன்பரசன் ஆகியோரின் கூரை வீடுகளில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மூன்று வீடுகள் எரிந்து தீக்கிரையாகின. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பண உதவியும் அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள் மற்றும் புத்தாடைகளும் வழங்கி ஆறுதல் கூறினார். இந்நிகழ்வில் ஒன்றிய இணை செயலாளர் கோவிந்த், கடலூர் மாமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி, சங்கர் தாஸ், தொகுதி துணை செயலாளர் வழக்கறிஞர் நாகவேந்தன், நகர பொருளாளர் கோபால், நகர துணை செயலாளர் சுமன் சங்கர், ராஜலிங்கம், ராம்ஜி உத்தரபாலன், கருணா கிருபா, நாராயணன் பாவாடை, அருண் சிவபெருமான், ராஜசேகர் குப்பன், தமிழ் செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி மாவட்ட அளவிலான ஆண்களுக்கான மின்னொளி கபடி போட்டி மற்றும் பொதுக்கூட்டம் நெல்லை தெற்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்றது. நெல்லை குமரி மண்டல செயலாளர் முனைவர் சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளர் அருள் செல்வம், நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் சேகர், நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவலவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் விசிக துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, மாநில செயற்குழு உறுப்பினர் வீரகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இதில் மண்டல துணை செயலாளர் கரிசல் சுரேஷ், திருக்குறுங்குடி பேரூராட்சி மன்ற தலைவர் இசக்கி தாய் ஞானசேகர், ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் மதிவதனி, ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் சுகன்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.